ப்ரெஸ் மீடியா எல்லா பேரும் வந்திருக்கோம், எல்லாருக்குமே நன்றி. நம்ம சென்னை பிஎஸ் அம்யூஸ்மெண்ட் என்டர்டெயின்மெண்ட்லேருந்து இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிபிஷன் பொருட்காட்சி ஒன்று பண்ணுறோம். அதாவது தமிழ்நாட்டிலே ஒரு சில இடங்களில் பண்ணக்கூடிய இந்த அதிசய கடல் கன்னின்ற ஷோ வந்து நம்ம இங்கே பண்ணுறோம். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப அவங்க ஃபாரின் கேர்ள்ஸ் அந்த மாதிரி அவங்க தான் வந்து அந்த ஷோலாம் பண்ணக்கூடியது. அது வேலூரில் ஃபஸ்ட் டைம் நம்ம இங்கே பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் லண்டன் பிரிட்ஜு, அவெஞ்சர்ஸ் கேமு அது எல்லாமே இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் ஸ்னோ வேர்ல்டு, ஹாரர் ஹவுஸு, அப்புறமா பால்பெட்ஸ் கேமு, அது இல்லாமல் குழந்தைகளுக்கு விளையாடக்கூடிய giant wheel, break dance, dragon coaster அது எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் அவங்களுக்கு வந்து கரெக்டாக ஒரு பார்க்கிங் பண்ணி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி ஒரு 10,000மோ 15,000 பேர் வந்தால் கூட இந்த இடத்துல எந்த விதமான டிராஃபிக் ஜாம் ஆகாமல் எல்லா பேருமே ரிலாக்ஸாக என்ஜாய் பண்ணுற அளவுக்கு நம்ம இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிக்கெட்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து நம்ம எல்லாத்துக்குமே சேர்த்து, அதாவது லண்டன் பிரிட்ஜு, அவெஞ்சர்ஸு அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து 70 ரூபா டிக்கெட் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். மெர்மேடுக்கும் சேர்த்து எடுக்கும் போது அதுக்கு 100 ரூபா டிக்கெட் வரும், 100 ருபீஸ் டிக்கெட் வரும். மெர்மேட் ஷோ மட்டும் இந்த ஒரு ஃப்ளைட் இஷ்யூ இருக்கனால அதை வந்து வரக்கூடிய புதன் வியாழக்கிழமை மெர்மேட் ஷோ தொடங்கும். அதாவது அந்த கடல் கன்னின்ற ஷோ வர புதன்கிழமை இருந்து அது தொடங்கும். இப்போ நார்மலாக தான் இன்றைக்கி இருந்து நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த லண்டன் பிரிட்ஜு, அவெஞ்சர்ஸ் அதெல்லாம் நீங்கள் கண்டு கழிக்கலாம்.
கட்டணம் வந்து 70 ரூபாயிலும் 100 ரூபாயும் ரெண்டு ஆப்ஷன்.
70 ரூபா 100 ரூபா ரெண்டு ஆப்ஷனாகவும் வச்சுருக்கோம்.
அதிகமாக இருக்கே சார் அது.
என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தி இருக்கு இல்லைங்களா, அதனால அது லாஸ்ட்டு
நடுத்தர மக்களுக்கு அது வந்து அதிகம் தானே, 100 ரூபா.
அதுதான் நான் ரெண்டாக நம்ம போட்டிருக்கோம். அது 70 ரூபா ஒரு டிக்கெட் போட்டிருக்கோம், 100 ரூபா ஒரு டிக்கெட் போட்டிருக்கோம். 70 ரூபா டிக்கெட்ன்றது லண்டன் பிரிட்ஜ், அவெஞ்சர்ஸு. இஷ்டமாக இருக்கிறவங்க அந்த கடல் கன்னி பார்க்குற மாதிரி இருந்துச்சு அந்த 100 ரூபா டிக்கெட் கொடுத்துட்டு அதை வந்து பார்க்கலாம்.
70 வந்து அதிகம் தான்.
மொத்தம் எத்தனை நாள் நடக்கும்?
அதாவது
45 நாள் நடக்கும், ஜூன் 9 வரைக்கும். சிறுவர்களுக்கு தனியாக 50 ரூபா போட்டிருக்கோம்.
இதை தவிர வேற எதனா நியூ
கடல் கன்னிக்கும் சேர்த்தா அது
இல்லை, குழந்தைகளுக்கு 50 ரூபா டிக்கெட்.
கண்டென்ட்,
அது ஏதோ எல்லாருக்கும் சேர்த்து.
குழந்தைகளுக்கு 50 ரூபா டிக்கெட்.
இதை தவிர வேற எதனா நியூ கண்டென்ட் அந்த மாதிரி எதனா இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்களா?
நியூ கண்டென்ட் பார்த்தீங்கன்னா அந்த அதான் ஸ்னோ வேல்டுன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு என்ன சொல்கிறது -5 டிகிரியில் இருக்கக்கூடிய ஸ்னோ வேல்டு ஒன்று போட்டிருக்கோம். அது ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி பலூன் கேம்ஸ் குழந்தைகளுக்குன்னு சொல்லிட்டு பலூன் கேம்ஸ்ன்னு சொல்லிட்டு அது நிறையா போட்டிருக்கோம். அந்த விஆர் கேம்ஸு, இந்த 36 கேம்ஸ் சொல்லிட்டு அதெல்லாம் நிறையா பண்ணியிருக்கோம். வந்து பார்த்தா அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
அதுக்கெல்லாம் தனித்தனியாக டிக்கெட் வாங்குறீங்களா இல்லை அதே கட்டணம்?
அதுக்கெல்லாம் எது டிக்கெட் என்ன, அதெல்லாம் வந்து உள்ள எல்லாமே நம்ம வந்து பார்க்கறது தான்.
டைமிங் என்ன சார்?
ஈவினிங் வந்து 4லேருந்து 10 மணி வரைக்கும் வச்சுருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா வெயில் ஜாஸ்தி இருக்கிறதுனால இப்போ மறுபடிக்கும் ஒரு 5 மணிலேருந்து 10 மணிக்கா பிளான் பண்ணி வச்சுருக்கோம். 4 மணிக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். வெயில் ஜாஸ்தியாக இருக்கனால மக்கள் வர்றதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கனால 5லேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் பிளான் பண்ணியிருக்கோம்.
மொத்தம் எவ்வளோ ஸ்டால்கள் அமைச்சிருக்கீங்க?
ஸ்டால்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஸ்டால் வரைக்கும் அமைச்சிருக்கோம். அதில் வந்து கார் ஷோரூமு, பைக் ஷோரூமு, அதுக்கப்புறமா வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் சரி, டாய்ஸ் ஐட்டம் எல்லா ரெடி பண்ணியிருக்கோம். டார்லிங்குடைய எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் ஒரு பெரிய ஷோரூமே நம்ம இங்கே பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபுட் ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு வீக்லி 3 டைம் 3 நாள் நடக்கும். வெள்ளி சனி ஞாயிறுன்னு சொல்லிட்டு. அதாவது இந்த டெல்லி அப்பளம் இதெல்லாம் நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். அது இல்லாமல் கொஞ்சம் நல்லா ஸ்பெஷலான ஐட்டம் அதெல்லாம் வந்து வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் பண்ணியிருக்கோம்.
பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம்?
பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 செக்யூரிட்டி வரைக்கும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி காரு பைக்கு, அதாவது உள்ள கிரவுண்டுக்குள்ளே ஒரு 15,000 பேர் வந்தாலும் சரி அதுக்குண்டான கெப்பாசிட்டியை நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். முறைப்படியாக போலீஸ் அவங்ககிட்டயும் தகவல் எல்லாத்தையும் பண்ணியாச்சு. அவங்களும் அதுக்கு ஒத்துழைப்பு தரேன்னு சொல்லியிருக்காங்க. டிராஃபிக்லேயும் எல்லா பெர்மிஷனும் நம்ம வாங்கியாச்சு. அவங்களும் முழு ஒத்துழைப்பு தரேன் இருக்காங்க.
ரைடு எத்தனை ரைடு இருக்கு?
ரைடு பார்த்தீங்கன்னா ஒரு சில்ட்ரன்ஸ்க்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு 5-6 ரைடு இருக்குது. பெரியவங்க விளாடுறதுக்கும் சேர்த்து மொத்தமாக ஒரு 20 ரைடுக்கு மேலே இங்கே இருக்குங்க. எல்லா ride, giant wheel, break dance எல்லாமே நல்லா சேஃப்டியாக பக்காவாக பிளான் பண்ணி கரெக்டாக வச்சுருக்கோம்.
இப்போ சம்மர் சீசனு, அந்த சீசனுக்காக எல்லாம் வரவங்களுக்கு வாட்டர் ஃபெசிலிட்டிலாம் எப்படி பண்ணுவீங்க?
எல்லாமே வச்சுருக்கோண்ணே. வாட்டர் ஃபெசிலிட்டி எல்லாமே வச்சுருக்கோம். பாத்ரூம் ஃபெசிலிட்டி பண்ணியிருக்கோம். செக்யூரிட்டி ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குண்ணே. எந்த குறையுமே இருக்காது. அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லபடியாக பண்ணியிருக்கோம். நம்ம வந்து சென்னையில் வந்து பிஎஸ் அம்யூஸ்மெண்ட் நம்ம தான் அந்த கவர்மெண்டுடைய எக்ஸிபிஷன் நம்ம தான் பண்ணியிருந்தோம். கடந்த ஒரு 3 மாதம் அது 70-80 நாள் நடக்கக்கூடிய பொருட்காட்சி பிஎஸ் அம்யூஸ்மெண்ட் என்டர்டெயின்மெண்ட்டு தீவுத்திடல் சென்னை ஐலாண்டு கிரவுண்டில் இப்போ தான் அது முடிஞ்சிச்சு. ஜனவரி டிசம்பர் 6 லாஸ்ட் ஆரம்பித்து மார்ச் 23 வரைக்கும் நம்ம தான் பண்ணோம். கவர்மெண்ட் கேம்ப்பு அது நம்ம தான் அப்போ எல்லாமே பண்ணது. அது வேறண்ணா அவ்வளோதாண்ணா.
பாதி
இங்கே ஜூன் 9 வரைக்கும் இருக்குண்ணா. ஜூன் 9
அல்ல, அவ்வளோ.
எல்லாரும் வேலூரில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லா பேருமேவும் நம்ம எக்ஸிபிஷனுக்கு வந்து ஒத்துழைப்பு தருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ஓகேங்களா? Okay, thank you.